Hi friends, welcome to Kuttimas Kurkure. சிவபெருமானுக்கு எத்தனையோ திருநாமங்கள் இருக்குதுங்க. அதுல மிக உயர்வானதாக சொல்லப்படுவது மகாதேவன் அப்படிங்கிற திருநாமம். மகாதேவன் அப்படின்னா கடவுள்கள் அனைவருக்கும் மேலான கடவுள், கடவுள்களுக்கெல்லாம் தலைவன் என்ற பொருள். சிவாய நம என சிந்திப்பவருக்கு அபாயம் ஏற்படாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கர்ம வினைகள்ல இருந்தும் அனைத்து விதமான துன்பங்களில் இருந்தும் விடுபடுவதற்கு சிவனே கதி என சிவபெருமானை சரணடைவதற்கு ஏற்ற நாள் மகாசிவராத்திரி தினம். மகாசிவராத்திரி நாள்ல சிவனை வழிபட்டு பார்வதி தேவியும் தேவர்களும் வேண்டிய வரங்களை பெற்றதா புராணங்கள் சொல்லுது. அது போல நாமும் சிவபெருமானை முழு சரணாகதியுடன் உண்மையான பக்தியுடன் வழிபட்டோம் அப்படின்னா நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் சிவபெருமான் நிறைவேற்றி வைப்பார் என்பது ஐதீகம். கவலைகள் நீங்கி காரிய வெற்றியை தரக்கூடிய நாள் மகாசிவராத்திரி விரத நாளாகும். இந்த மகாசிவராத்திரி விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிவபெருமானுக்குரிய அஷ்ட விரதங்களில் மிக முக்கியமானது மகாசிவராத்திரி விரதம்ங்க. சிவபெருமானின் அருளை பெறுவதற்குரிய மிக உன்னதமான புண்ணியமான நாளாகும். ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை சதுர்த்தசி திதியில் வருவதை மாத சிவராத்திரி அப்படின்னும், மாசி மாதம் தேய்பிறை சதுர்த்தசியில் வருவதை மகா சிவராத்திரி அப்படின்னு கொண்டாடுறோம். நாடு முழுவதும் சிவபக்தர்களால கோலாகலமாக கொண்டாடப்படும் விழாக்களில் மகா சிவராத்திரி விழாவும் ஒன்று. இந்துக்களின் மிக முக்கியமான விரத நாட்கள்ல இதுவும் ஒன்று. முப்பெரும் தேவர்களில் ஒருவரான சிவபெருமானுக்குரிய ராத்திரியாக சிவராத்திரி கொண்டாடப்படுகிறது. மகா சிவராத்திரி 2024 வருஷத்துக்கான தேதி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வருஷம் மகா சிவராத்திரி விழா மார்ச் 8ஆம் தேதி கொண்டாடப்பட இருக்குதுங்க. அன்று இரவு 8:20 மணிக்கு துவங்கி மார்ச் 9ஆம் தேதி மாலை 6 மணி வரை சதுர்த்தசி திதி உள்ளது. இதனால மார்ச் 8ஆம் தேதி இரவு 8:30 மணிக்கு பிறகே சிவராத்திரி பூஜையை துவங்க வேண்டும். சூரிய பகவான் கும்பராசியில் பயணம் செய்யும் மாசி மாதத்தில் தேய்பிறை சதுர்த்தி நாளில் முதல் நாள் மாலை துவங்கி அடுத்த நாள் காலை வரை சிவனுக்கு தொடர்ந்து 4 கால பூஜைகள் செய்யப்படும். மகா சிவராத்திரிக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தேய்பிறை சதுர்த்தசி திதியை மகாநிசி என குறிப்பிடுவதுண்டு. அதாவது அமாவாசைக்கு முன்பு வரும் இரவு 11:36 மணி முதல் 12:24 வரையிலான காலமாகும். இந்த நேரத்துல சிவபூஜை செய்யறது மிக உயர்வானது. சந்திராயணம் எனப்படும் சந்திரனை அடிப்படையாக கொண்ட நாட்காட்டியில மாசி மாதத்தை மகா மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இந்த மாதத்துல வரும் சிவராத்திரியை மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்றோம். பார்வதி தேவி உலக நன்மைக்காக சிவபெருமானை பூஜை செய்து வழிபட்டு பல வரங்கள் பெற்ற நாளையே நாம் மகா சிவராத்திரியாக கொண்டாடுகிறோம். மகா சிவராத்திரியோட சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ராத்திரி அப்படின்னாலே பொதுவா இரவு பொழுதை குறிக்கும்னு சொல்லுவோம். ஆனா ராத்திரம் என்ற சொல்லுக்கு அறிவு என்றும் பொருள் உண்டு. உலகின் தலைவனான சிவபெருமானை உணர்ந்து அனுபவிக்கும் அறிவை தரக்கூடிய ராத்திரி என்பதாலேயே மகா சிவராத்திரி இத்தனை சிறப்புடையதாக கருதப்படுகிறது. சிவனை நம்முள் உணர்ந்து நமக்குள் இருக்கும் சிவத்தன்மை வெளிப்படும் நாள் என்பதால் சிவராத்திரியில் விரதம் இருந்து சிவபூஜை செய்வது மிகவும் உயர்ந்த பலன்களை தரக்கூடியது அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன. மகா சிவராத்திரி அன்னைக்கு இரவு 4 கால பூஜைகள் நடைபெறும். இதுல முதல் காலத்தில் பிரம்மாவும், இரண்டாம் காலத்தில் பார்வதி தேவியும், மூன்றாம் காலத்தில் தேவர்களும், நான்காம் காலத்தில் மனிதர்கள் உள்ளிட்ட பிற உயிரினங்களும் சிவனை வழிபட்டு பயனடையும் காலம் என சொல்லப்படுகிறது. மகா சிவராத்திரி விரதம் இருக்கிற முறை என்னன்னு பார்த்தோம்னா, சிவராத்திரி அன்னைக்கு இரவு முழுக்க கண் விழித்து சிவ வழிபாடு செய்து அபிஷேகம், ருத்ராபிஷேகம் செய்து சிவ மந்திரங்களை உச்சரித்து சிவனின் அருளை வேண்டி பிரார்த்தனை செய்யணும். ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலையை அடைகிறதுக்கும் துன்பங்கள் மற்றும் பாவங்கள்ல இருந்து விடுபட்டு மோட்சத்தை அடைகிறதுக்கும் ஏற்ற நாள் இந்த மகா சிவராத்திரி. மகா சிவராத்திரி அன்று அதிகாலையிலேயே எழுந்து புனித நீராடி வீட்டை சுத்தம் செய்து பூஜை அறையில் விளக்கேற்றி வைக்கணும். பிறகு மாலையில் சிவன் கோவிலுக்கு போய் அங்கு நடக்கிற அபிஷேகம் பூஜைகள்ல கலந்துக்கிடணும். அன்று சிவலிங்கத்திற்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்வதும் வில்வ அர்ச்சனை செய்வதும் மிகவும் சிறப்பானது. மகா சிவராத்திரி விரத மந்திரங்கள் என்ன, பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மகா சிவராத்திரி நாள்ல எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை பஞ்சாட்சர மந்திரமான ஓம் நம சிவாய மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். இது தவிர சிவபுராணம் பாராயணம் செய்வது மிகவும் சிறப்பானதாகும். இந்த நாளில் ருத்ராபிஷேகம் செய்யறதும் கோவில்கள்ல நடக்கிற ருத்ராபிஷேகத்துல கலந்துக்கிறதும் மிகவும் சிறப்பானது. இந்த முறையில மகா சிவராத்திரி விரதம் இருந்தோம் அப்படின்னா முந்தைய 3 பிறவிகளில் செய்த பாவங்கள் நீங்கும். மனக்கவலைகள், நோய்கள், வறுமை நிலை ஆகியன நீங்கும். அத்தோட வாழ்வில் அனைத்து விதமான இன்பங்களும் உயர்வும் கிடைக்கும். நாம செய்யற வழிபாடு, பூஜை ஆகியவற்றிற்கு 2 மடங்கு பலனை தரக்கூடியது மகா சிவராத்திரி விரதம். ஜோதிட சாஸ்திரப்படி இந்த வருஷம் மகா சிவராத்திரி நாள்ல சர்வார்த்த சித்தி யோகம் நிறைவேற உள்ளது. அன்றைய தினம் தியானம், மந்திரம் போன்ற சிறந்த சிவயோகமும் வரும் அப்படின்னு சொல்றாங்க ஜோதிடர்கள். இது மட்டுமல்லாம மகா சிவராத்திரி நாளில் பிரதோஷ விரதமும் இருக்குது. வெள்ளிக்கிழமை வர்றதுனால சுக்கிர பிரதோஷ விரதம் முக்கியத்துவம் பெறுது. இந்த நேரத்துல யாராவது தொழில்ல ஈடுபட்டா அவங்களுக்கு வெற்றி, மகிழ்ச்சி மற்றும் செழிப்பு கிடைக்கும்.
இந்த அற்புதமான யோகங்களின் சேர்க்கையால சிவராத்திரி நாளில் சிவபெருமானை வழிபட்ட பலன் 2 மடங்கு கிடைக்கும். இந்த அரிய கலவை சுமார் 300 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கும். அதனால இந்த வருஷம் மகாசிவராத்திரி அன்னைக்கு விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டோம் அப்படின்னா நம்முடைய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். தொழில் வியாபாரம் கூடி வரும். இந்த நன்னாள்ல பூஜை செய்யறதுனால குடும்பத்துல செல்வம் பெருகும், திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தோட நான் உங்களை சந்திக்கிற வரைக்கும் tata, bye bye, take care.